ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்கு வந்து ரொம்ப பீரியட்ஸ் ஹெவி ஃப்ளோ இருக்குது, இல்லை பீரியட்ஸ் போது ரொம்ப பெயின் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா உங்களுக்கு adenomyosis இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குது. adenomyosisனா என்ன? அடினோமயோசிஸ்க்கும் எண்டோமெட்ரியோசிஸும் வெவ்வேறு டிசீஸ் கிடையாது, ஒரே மாதிரியான டிசீஸ் ப்ராசஸ் தான். எண்டோமெட்ரியோசிஸ்ல வந்து யூட்ரஸ்குள்ளார இருக்க லைனிங் வந்து ஓவரியில டெபாசிட் ஆயிருக்கும். adenomyosisல வந்து யூட்ரஸ்குள்ளார இருக்கிற லைனிங் வந்து யூட்ரஸோட மசில் வால்ல டெபாசிட் ஆயிருக்கும். ஸோ இதுதான் வந்து adenomyosis. ஸோ adenomyosis இருந்துச்சுன்னா ஒரு பேஷண்ட் வந்து என்னெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஹெவி ப்ளீடிங் இருக்கும், ரொம்ப ஜாஸ்தி ப்ளீடிங் இருக்கும். அதுக்கப்புறமா பெயின், பீரியட்ஸ் போது வந்து ரொம்ப சிவியர் பெயின் இருக்கும், டாலரேட்டே பண்ண முடியாத அளவுக்கு பெயின் இருக்கும். கான்ஸ்டண்ட்டாக ஒரு நான் ஸ்டாப்பாக ஒரு டல் ஏக்கிங் பெயின், அப்படியே ஏதோ அடிவயிறு பெசைகிற மாதிரி ஒரு பெயின் வந்து த்ரூ அவுட் the month இருக்கும் அவங்களுக்கு. பீரியட்ஸ் போது மட்டும் கிடையாது, மித்த சமயமும் இந்த ஒரு டல் ஏக்கிங் பெயின் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி அவங்க ஹஸ்பண்டோடயோ பார்ட்னரோடயோ சேர்ந்து இருக்கும் போதும் பெயின் இருக்கும். அப்புறம் குழந்தை வந்து பிறக்கிறதுல வந்து கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கலாம். அப்புறம் இந்த யூட்ரஸ் வந்து adenomyosisனால அஃபெக்ட் ஆயிருந்ததுன்னா இது வந்து நல்லா பெருசா வீங்கி ஒரு அந்த சைஸ்ல இருக்கும். ஸோ அப்போ நம்மளுக்கே பேஷண்ட்ஸ் வந்து நம்மகிட்ட வந்து சொல்லுவாங்க, டாக்டர் எனக்கு வந்து அடிவயிறு மட்டும் இப்போ கொஞ்ச நாளா வந்து உப்புசமா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்வாங்க. நம்ம கை வச்சு பார்த்தாலே அந்த யூட்ரஸை வந்து ஃபீல் பண்ண முடியும், பெருசா இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப பெருசாயிடுச்சு இந்த யூட்ரஸ் வந்து ரொம்ப இந்த டிசீஸ் ப்ராசஸ்ல வந்து பெருசாயிடுச்சுன்னா என்ன ஆகும்னா, நம்மளுடைய ஒண்ணுக்கு பை இருக்கு இல்லையா, அந்த ஒண்ணுக்கு பையை வந்து அந்த யூட்ரஸ் வந்து முன்னாடி இருந்துச்சுன்னா ஒண்ணுக்கு பையை போயிட்டு கம்ப்ரெஸ் பண்ணும். அப்போ யூரின் பாஸ் பண்றதுல கஷ்டம் இருக்கும். யூரின் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் திரும்பியும் யூரின் போகணும் போல இருக்கும். இப்போ இந்த யூட்ரஸ் வந்து பின்னோக்கி இருந்தது அப்படின்னா இது போயிட்டு நம்ம மோஷன் வர ரெக்டமை வந்து கம்ப்ரெஸ் பண்ணும். அந்த இடத்துல வந்து கம்ப்ரெஸ் பண்ணும்போது நமக்கு மோஷன் போறதுலயும் டிஃபிகல்ட்டி இருக்கும். ஸோ இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வந்து இந்த சிங்கிள் டிசீஸ் வந்து ஒரு ஃபீமேலுக்கு கொடுக்கும். இது காமனாக வந்து 35 to 40 plus ஏஜ்ல வந்து இருக்கும். இப்போ இந்த பெயின் வந்து எந்த அளவுக்கு சிவியரா இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய நார்மல் டே டு டே ஆக்டிவிட்டீஸே வந்து இது வந்து ஸ்டாப் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா இதை வந்து எல்லாரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்களா? நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம பார்ட்னரை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்களா? நம்ம பேரண்ட்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்களா அப்படின்னா அது வந்து ரொம்ப குறைவு தான். எல்லாம் என்ன சொல்லுவாங்க, நிறைய பேஷண்ட்ஸ் வந்து நம்மகிட்ட சொல்லும் போதே வந்து ரொம்ப சிவியர் பெயின் இருக்கு, ஆனா அவர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு, வீட்டில் வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, ஏன் நீ மட்டும் இப்படி ட்ராமா பண்றேன்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் வந்து நிறைய வீட்டில் வந்து என்கவுண்டர் பண்ணுவாங்க. பட் தயவுசெய்து adenomyosis pain வந்து it's very very severe. Understand your partner. அது வந்து இந்த மாதிரி ஒரு சிவியர் பெயினில் உங்கள் ஒய்ஃபோ உங்கள் சிஸ்டரோ உங்கள் அம்மாவோ உருண்டுட்டு இருந்தாங்கன்னா தயவு செய்து ஒரு ஸ்கேன் பண்ணுங்க. அப்போ adenomyosis வந்து டயக்னோஸ் பண்ணோம் ஸ்கேனில் அப்படின்னா இந்த பெயின் வந்து நிஜமாலுமே ரொம்ப சிவியரான பெயினை அவங்க சஃபர் பண்ணுறாங்க அப்படின்றது அர்த்தம். இன்னும் வேற என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னா இந்த பேஷண்ட்ஸ்க்கு ஹெவி ப்ளீடிங் மட்டும் இல்லை, அதுக்கப்புறமா ப்ளீடிங் அந்த மந்த்லி பீரியட் ஸ்டாப் ஆனதுக்கு அப்புறமும் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்பாட்டிங் மாதிரி இருக்கும். சிலருக்கு வந்து எப்படி இருக்கும்னா சிவியர் பெயின் இருக்கும், ப்ளீட் ஆகாது. அந்த டைம் வந்து அந்த பிளட் வந்து யூட்ரஸ்குள்ள கலெக்ட் ஆயிருக்கும். இந்த பெயின் வந்து ஒரு மாதிரி டிப்பிக்கலா டெலிவரி பெயின் மாதிரி இருக்கும். அந்த யூட்ரஸ் வந்து கான்ட்ராக்ட் ஆயிட்டு இருக்கும், உள்ள கலெக்ட் ஆயிருக்க பிளட்டை வந்து வெளியில டிஸ்சார்ஜ் பண்றதுக்கு. ஸோ ஒன்ஸ் வந்து அந்த பெயின் ரிலீவ் ஆகும்போது ஒரு கஷ் ஆஃப் பிளட் வந்து அவங்களுக்கு வெளியில வந்து கொட்டும். ஸோ adenomyosis அப்படின்றது வந்து நிஜமாலுமே வந்து ஒரு கொடூரமான ஒரு டிசீஸ். அண்ட் வந்து பேஷண்ட்ஸ் வந்து லிட்ரலி ரொம்ப வந்து சஃபர் பண்ணுவாங்க. அல்ட்ராசவுண்ட்ல adenomyosis வந்து எப்படி தெரியும் அப்படின்னா, உங்களோட யூட்ரஸ் வந்து பெருசா வீங்கி இருக்கும், ரவுண்டா இருக்கும். சிலருக்கு வந்து ஒரு பெரிய தேங்காய் சைஸ்க்கு கூட இந்த யூட்ரஸ் வந்து என்லார்ஜ் ஆயிருக்கலாம். இந்த என்லார்ஜ்மெண்ட் வந்து ஒரு இர்ரெகுலர் ஃபேஷன்ல இருக்கும். அதாவது இந்த எண்டோமெட்ரியல் லைனிங் இருக்கு இல்லைங்களா, அது உங்க மசில் வால்ல வந்து டெபாசிட் ஆகிறதுனால தான் adenomyosis வருது. ஸோ அப்போ நமக்கு ரெண்டு வால் இருக்கு யூட்ரஸ்ல. ஒன்று வந்து ஆன்டீரியர் வால், இன்னொன்று வந்து போஸ்டீரியர் வால். ஸோ இப்போ இந்த எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து இந்த வால்ல போய் டெபாசிட் ஆகும்போது அந்த பர்டிகுலர் வால் மட்டும் பெருசாகிக்கிட்டே போகும். யூஸ்வலா வந்து பின்னாடி இருக்கிற வால் வந்து ரொம்ப காமனா அஃபெக்ட் ஆகும். ஸோ அந்த வால் வந்து ரொம்ப பெருசா இருக்கும். ஸோ ஒரு வால் சின்னதா இருக்கும், ஒரு வால் வந்து பெருசா இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஏசிமெட்ரிக்கலா வந்து பெருசா வீக்கமா இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தா நார்மலா யூட்ரஸ் வந்து அல்ட்ராசவுண்ட்ல வந்து ஸ்மூத்தா தெரியும். ஆனா adenomyosisல வந்து ஒரு மாதிரி கொச்ச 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 கொச்சன்னு இருக்கும் இந்த யூட்ரஸ். அதுக்கப்புறம் யூட்ரஸ்குள்ளார குட்டி குட்டியா நீர் கட்டி மாதிரி இருக்கும். adenomyosisக்கு என்ன ட்ரீட்மெண்ட்? இதை வந்து மெடிக்கலாவும் மேனேஜ் பண்ணலாம், சர்ஜிக்கலாவும் மேனேஜ் பண்ணலாம். மெடிக்கலா வந்து என்னன்னா உங்களுக்கு ஹார்மோன்ஸ் கொடுப்பாங்க, அதுலேயே டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் மெரினா அப்படின்றத ஒரு கான்ட்ரசெப்டிவ் டிவைஸ் இருக்கு, அதை யூட்ரஸ்குள்ளார இன்சர்ட் பண்ணுவாங்க. சர்ஜரி அப்படின்னா வந்து அந்த வீக்கமா இருக்கு இல்லைங்களா, அது ஒரு போர்ஷன் மட்டும் அந்த வீக்கத்தை வந்து ரிமூவ் பண்ணுவாங்க. இல்லைன்னா அதுக்கு சப்ளை பண்ற ஆர்டரியை வந்து பிளாக் பண்ணலாம். இல்லைன்னா கடைசி ஆப்ஷன் ஹிஸ்டரெக்டமி. என்ன கேட்டீங்கன்னா நீங்க வந்து நீங்க ஒரு தராசுல வச்சு பார்த்தீங்கன்னா உங்க குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை வந்து இது எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணுது, கம்மியாக அஃபெக்ட் பண்ணுதா, ஜாஸ்தியாக அஃபெக்ட் பண்ணுதா, அதை வந்து நீங்கள் பார்க்கணும். இப்போ உங்கள் குவாலிட்டி ஆஃப் லைஃப் வந்து ரொம்ப பேடாக இருக்குது, உங்களால் எந்த ஒர்க்கும் பண்ண முடியல, உங்களால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, உங்களுடைய ஜாப்ல, உங்களுடைய டே டு டே ஆக்டிவிட்டீஸில், வீட்டில் எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் சர்ஜிக்கல் ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணுங்கள். அதுதான் வந்து நான் வந்து சஜஸ்ட் பண்ணுவேன். Thank you.